அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தை கொண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துவா பரக்கத்தினாலும் லால்பேட்டை கம்மங்கொல்ல பாவா அவர்களின் துவா பரக்கத்தினால் எனது சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். தமிழ்நாட்டில் சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை, தமிழ்நாட்டு மக்கள் மனதில் இடம்பெற்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை, தமிழ்நாடு மரியாதைக்குரிய டிஜிபி அவர்களை, கடலூர் மாவட்டத்தில் சிறப்பாக செயலாற்றி கொண்டு இருக்கின்ற கலெக்டர் அவர்களை, மரியாதைக்குரிய கடலூர் மாவட்ட எஸ்பி அவர்களை, மாமக மாவட்ட தலைவர் முகமது ஹாரிஸ் அவர்களை, மாஜக மாவட்ட தலைவர் ஜன்னத்து நயீம் முத்தவல்லி மரியாதைக்குரிய ஒல்லி ஜாக்கீர் அவர்களை, தமுமுக நகர தலைவர் தானாச்சி ஜஹபர் அலி அவர்களை, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரகாத்துஹு. அல்ஹாஜ் பிஎம்எஸ் ஆதம்பாய் அவர்கள் காலத்தில் தர்கா பூட்டவில்லை. அல்ஹாஜ் ஆர்எஸ்பி பக்கீர் முகமது காலத்தில் தர்கா பூட்டவில்லை. நானா பாவா காலத்தில் தர்கா பூட்டவில்லை. கம்மங்கொல்ல பாவா நானூறு வருடங்களாய் உள்ளது. அப்போது கட்டிடம் இல்லை. எனது நண்பரும் தர்ம சீலன் சைகுல் ஆதம் இடம் சொன்னேன், பத்து வருடங்களுக்கு முன்பு பாவா இடத்தை கட்டிடமாக கட்டு என்று. அதை ஏற்று எனது நண்பர் கட்டினார். அவருக்கு இறைவன் சொர்க்கத்தை கொடுப்பானாக, ஆமீன். தர்மசீலன் என்னிடம் சொன்னார், அனைத்து சமுதாய மக்களும் வந்தால் தடுக்க வேண்டாம், இந்த தர்கா நீ சொன்னதால் அல்லாவுக்காகவும் உனக்காகவும் கட்டுறேன் என்று சொன்னார். அல்ஹம்துலில்லா. நான் பத்து வருடம் வெளிநாட்டில் இருந்தேன். தர்காவுக்கு எந்த சம்பந்தமும் இல்லாதவர்கள் ஒரு ஆண் மூணு பெண்கள் தர்காவை பூட்டி வைத்து கொண்டு தர்கா உள்ளே சிலிண்டரை வைத்து சமைத்து சாப்பிடுகிறார்கள். உள்ளே உண்டி வைத்து வெளியில் இருந்து காசு போடுவதை எடுத்து அவர்கள் செலவு செய்து கொள்கிறார்கள். அவர்கள் பத்து வருடம் எடுத்த பணத்தை வசூல் செய்து அவர்களிடம் இருந்து வாங்கி அவர்களிடம் இருந்து சாவி வாங்கி ஜன்னத்து நயீம் பள்ளியிடம் ஒப்படைக்குமாறும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். போலீஸ் விசாரணையில் ஒரு ஆணோ இந்த மூணு பெண்ணோ உடைய பேர்களை நான் சொல்கிறேன். இந்த தரகா ஒரு பொதுவானது. அதோடைய சாவியையும் அவர்கள் பத்து வருடங்கள் எடுத்த பணத்தையும் ஜன்னத்து நயீம் பள்ளிவாசல் முத்தவள்ளிட்ட வாங்கி கொடுத்தா அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு நல்லது செய்வார்கள் என்று சொல்லி எனது சிறிய உரையை முடிக்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். உங்களிடம் விடை பெறுவது Mansoor Ali Zakariya, கடலூர் மாவட்டம், தென்னார்காடு மாவட்டம், காட்டுமன்னார்குடி வட்டம், லால்பேட்டை, கொல்லிமலை கீழ்ப்பாதி. என்னோட டெலிஃபோன் நம்பரு எழுபது தொண்ணூற்றி நாலு இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது. சலாமு அலைக்கும்.